நண்பர்களே வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு சூடான அரசியல் விவாதத்தை பத்தி பேச போறோம். முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி நடிகர் விஜயோட அரசியல் பிரவேசம் குறித்து சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவை எதிர்க்கணும்னு விஜய் உண்மையாகவே நினைச்சா அவர் அதிமுகவோட சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. ஏன் அப்படி சொல்றார்? தனியா போட்டியிட்டா திமுக தவெகவை தமிழக வெற்றிக் கழகம் அழிச்சிடும்னு அவர் எச்சரிக்கிறார். இதுல அரசியல் அனுபவமும் பலமும் எவ்வளவு முக்கியம்னு தெரிய வருது. அவர் ஒரு உண்மையை சுட்டிக்காட்டுகிறார். அதிமுகவோட பலமும் அரசியல் அனுபவமும் விஜய்க்கு தேவை. அரசியல்ல வெறும் மக்கள் ஆதரவு மட்டும் போதாது, களத்துல வேலை செய்யறதுக்கும் எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கும் அரசியல் பலம் ரொம்ப அவசியம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிமுக கூட்டணியில சேர்ந்தா மட்டும்தான் விஜய் தேர்தல்ல பாஸ் மார்க் வாங்க முடியும்னு அவர் சொல்லியிருக்கார். இது ஒரு யதார்த்தமான கருத்து. தமிழகத்துல தேர்தல் களம் ரொம்பவே போட்டி நிறைந்தது. இங்கே ஒரு புது கட்சி, அதுவும் பெரிய கட்சிகளோட கூட்டணி இல்லாம தனியா போட்டியிடுறது, வெற்றி பெறுறது ரொம்பவே கடினம். இந்த கருத்துக்களுக்கு பின்னாடி சில உண்மைகள் இருக்கு. தமிழக அரசியல் வரலாற்றை பார்த்தா பெரிய திராவிட கட்சிகள் பலம் வாய்ந்ததா இருக்கு. தனியா போட்டியிட்டு ஜெயிக்கிறது என்பது ஒரு பெரிய சவால். அதனால்தான் ராஜேந்திர பாலாஜி இந்த ஆலோசனையை வழங்கியிருக்கார். இப்போ உங்க கருத்து என்ன? விஜய் தனியா நிக்கலாமா? இல்லன்னா அதிமுகவோட கைகோர்த்து களத்துல இறங்கலாமா? கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க.